இந்த பதிவை பொறுமையாக கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படும் என்று நம்புகின்றேன். மறக்காமல் இந்த video லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ஒரு 10-20 வருஷத்தில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம எதிர்கொள்ள போகிறோம், தயாராக இருக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் பல கடினமான சூழ்நிலைகளை இந்த மனித குலம் தாண்டி தாண்டி தப்பித்து பிழைத்து இன்றளவும் இவ்வாறு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் தற்போதைக்கு நிறைய ஆராய்ச்சி கட்டுரைகளாகட்டும், நிறைய ஆராய்ச்சியாளர்களாகட்டும் சொல்கிற ஒரே விஷயம், இந்த தனிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ நிறைய அதிகமாகிக்கிட்டு வருது. அதாவது மற்றவர்களுடன் சேர்ந்திருக்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் தனிமையை விரும்பக்கூடிய அந்த நாட்டம் அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்குள்ளும் அதிகமாகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம் தானே அப்படின்னு நம்மளுக்கு தோணும் இல்லையா? ஏதாச்சும் இருந்தால் தோண தோணு பேசிக்கிட்டே இருக்காங்கப்பா, தனியாக இருந்தால் அமைதியாக நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம் இல்லையா? நல்லா தெரிஞ்சுக்குங்க, தனிமை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஆரம்ப காலகட்டம். எதுக்குன்னா உளவியல் ரீதியாக மனநிலையை பாதிக்கக்கூடிய சில விஷயங்கள் நடைபெறப் போவதற்கு ஆரம்ப கட்டம் தனிமை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் அந்த தனிமையை சரியாக நிர்வகித்து தவறான எந்த பாதைக்குள்ளும் போகாமல் தன் வாழ்க்கையை வாழ்வார்கள். ஆனால் அனைவரும் அப்படி இருப்பார்கள்னு சொல்ல முடியாது. அதை நீங்கள் உதாரணமாக எடுத்து இப்போ கடைசியில் நடந்த விஷயங்கள், சின்ன சின்ன குழந்தைகள்லாம் இருக்காங்க இல்லையா, ஒரு 15-16 வயசுக்குள்ளேயே தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடிய தருணத்திற்கு செல்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஆரம்ப காலகட்டம் எங்கே அப்படின்னா இந்த தனிமை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இந்த தனிமை எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கும் யோசிச்சு பாருங்கள். ரொம்ப சின்ன பதிவு தான் இது, குழந்தைகளுக்கான பதிவு கூட. தயவு செஞ்சு அவங்க உடல்நிலை மட்டுமல்ல மனநிலையிலும் கவனம் செலுத்துங்கள் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது. தனிமை சில இடங்களில் ஆரம்பிக்கிறது. என்னென்னா, அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க, குழந்தைகளுக்காக தான் போகிறாங்க, சமூகத்தில் தனது அந்தஸ்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று தான் போகிறாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே சம்பாத்தியம் போக போக இரவு 7 மணி 8 மணி ஆகுது அப்படிங்கும்போது உழைத்து தான் ஆக வேண்டும். ஏன்னா கூலி கொடுக்குறாங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம அங்கே வேலை செஞ்சு தான் ஆகணும், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பெரும்பாலுமான பகுதி காலையில் 8 மணிக்கு போயிட்டு இரவு 8 மணிக்கு நம்ம வேலையை விட்டு வர்றோம் அப்படின்னா 12 மணி நேரம் நம்ம அலுவல் நேரத்தில் இருக்கோம். மீதி 12 மணி நேரம் குடும்பத்தில் தானே இருக்கோம் அப்படின்னு நம்ம நினச்சா கூட நீங்கள் அதை கால்குலேட் பண்ணி பாருங்கள். இரவு 8லேருந்து காலையில் 8 வரலும் எவ்வளோ நேரம் உங்கள் குழந்தைகளோட நேரம் செலவிடுகிறீர்கள், அதே போல் உங்கள் கணவனுடனோ அல்லது உங்கள் மனைவியுடனோ எவ்வளவு நேரம் நம்ம நேரம் செலவிடுறோம் அப்படின்னு ஒரு பேப்பரில் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான விளக்கம் புரிந்துவிடும். அதில் ஒரு குறைஞ்சது ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் தூக்கம் கழிச்சிருங்க. மீதி இருக்க 12 மணி நேரத்தில் 6லேருந்து 7 மணி நேரம் தூக்கம், 7 மணி நேரம் அதிகபட்சம் வச்சுக்கிட்டா மீதி இருக்கிறது 5 மணி நேரம்.
இந்த 5 மணி நேரமும் நம்ம குடும்பத்துடன் தான் இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா, நண்பர்களுடன் அல்லது இந்த சமூக ஊடகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த மீடியத்தில் நம்ம இந்த 5 மணி நேரத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நேரம் வந்து செலவிடுகின்றோம். குறைந்தபட்சமாக நான் சொல்கிறது வந்து ரொம்ப குறைந்தபட்சமாக 2 மணி நேரம், அதுக்கு அதிகமாக தான் எல்லாருமே இருக்கும். 2 மணி நேரம் செலவிடுறோம் அப்படின்னா அதை கழிச்சிட்டு மீதி 3 மணி நேரம். அப்போ வீட்டு வேலை செய்கிறதுக்கு பெண்களாக இருந்தால் அந்த 3 மணி நேரத்தில் 2.5 மணி நேரம் போயிடும், 2 மணி நேரம் போயிடும். கொஞ்ச நேரம் சீரியல் பார்க்க அது இதுன்ட்டு போயிடும். குழந்தைகளை அப்பப்போ திரும்பி திரும்பி பார்ப்போம், அவ்வளவுதான். அதே ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் வந்து வீட்டு வேலையில் அந்த 3 மணி நேரத்தில் வேறு ஏதாச்சும் நியூஸ் பேப்பர் படிக்க, அதையும் சமூக ஊடகங்களில் வந்துட்டு நேரத்தை செலவிட இப்படின்னு போயிடுறாங்க. இது பொதுவாக சொல்கிறது தான், நீங்கள் அப்படி இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனால் இப்படி ஒரு வேளை நம்ம வாழ்க்கை இருக்குது அப்படின்னா நம்முடைய சந்ததிகளுடன் நாம் செலவிடுகின்ற நேரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாருங்கள். ஒரு நல்ல விஷயத்துக்கு கெட்ட விஷயத்துக்கு கூட நம்ம லீவ் எடுத்துகிட்டு போகிறதில்ல, போக முடியறதில்லை. அப்படிங்கும்போது சொந்த பந்தம் யாருன்னு நமக்குமே மறந்து போச்சு, நம்மளையுமே எல்லாம் மறந்துடுவாங்க. இன்னும் குழந்தைகளுக்கு பெரியப்பா சித்தப்பானா யாருன்னே தெரியாத சூழ்நிலைக்கு போயிடுவாங்க. அதே போல் அத்தை மாமானா யாருன்னு கூட தெரியாத சூழ்நிலைக்கு மெல்ல மெல்ல தள்ளப்படுகிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த சமூக ஊடகங்கள் இல்லாத போது கூட அப்பப்போ நிறைய கதைகள் சொல்லியிருப்போம். குழந்தைகளை வந்து ஆசுவாசப்படுத்துவதற்காக கதைகள் சொல்லி அந்த குழந்தைகளுடைய கற்பனை திறனை வந்துட்டு மேம்படுத்தி இருப்போம். இன்றைக்கி அப்படியெல்லாம் இல்லை. அந்த மொபைலை ஆன் பண்ணால் அந்த ஒரே விரல் தான், அதை வச்சு தள்ள தள்ள அடுத்தடுத்து போகும். அது வந்து களிப்புக்காகத்தான் அந்த video மற்றதெல்லாம் பார்க்குறாங்களே தவிர அதில் ஒரு ஆழ்ந்த சிந்தனையை அந்த குழந்தை மனதில் உருவாக்க முடியுமா அப்படின்னா 1000ல் ஒரு குழந்தை, லட்சத்தில் ஒரு குழந்தைக்கு வேணால் அது சிந்தனை திறனை உண்டாக்குமே தவிர மற்றவர்களையெல்லாம் அடிமையாக்கி விடுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இத்தனை விஷயங்கள் இருக்கா? இன்னும் மேலே இருக்குது. நிறைய அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறது, இன்னும் நம்ம வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்னு சொல்கிறவங்க 2ல் 1 நபர் வந்து தனிமையை உணர்கிறார்கள், தனிமையை விரும்புகிறார்கள் அப்படிங்கிறாங்க. அது மனநிலையை சற்றே அசைத்து பார்க்கக்கூடிய ஆரம்ப புள்ளி அப்படிங்கிறத அந்த இடத்துல ஒரு வார்னிங்காகவே பயன்படுத்துகிறாங்க. இது நம்மளுக்கு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னா, நம்ம கிட்டத்தட்ட அந்த சைக்கிளில் நம்ம பயணிக்க ஆரம்பித்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. அந்த மாதிரி எல்லாமே வெஸ்டர்ன் கல்ச்சர் அப்படிங்கிற மாதிரி நம்ம போக ஆரம்பித்து வெகு நாட்கள் ஆயிடுச்சு. அதில் எதுவும் தப்பு இருக்கா? தப்பு இல்லை. ஆனால் இந்த குடும்ப கட்டமைப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சிக்கலானதல்ல, இல்லை, எளிமையானது. பெரியப்பா அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து வாழ்ந்த காலத்தில் யாருக்காச்சும் ஒரு பிரச்சனைனா டேய் பார்த்துக்கலான்னு சொல்கிறதுக்கு ஆள் இருந்தது. நம்ம ஃபேஸ்புக்லேயோ லிங்க்டின்லேயோ 1000 ஃபாலோவர்ஸ், 15,000 ஃபாலோவர்ஸ், 1,00,000 ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் உனக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு டம்ளர் சுடுதண்ணி வச்சு தரதுக்கு யாருமே வரமாட்டாங்க. எல்லாமே ஆன்லைன்லேயே how are you, take care of your health அந்த மாதிரி ஏதாச்சும் போட்டுட்டு பயணித்து கொண்டே இருப்பார்கள். ஏன்னா அவங்க உலகம் சுற்றிக்கிட்டு இருக்க ஒவ்வொரு நொடியும் அவர்கள் அதை எப்படி பணமாக மாற்றலான்னு பார்த்துட்டு இருக்க சூழ்நிலையில் உங்களை வந்து பார்க்குறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அப்போ இந்த குடும்ப கட்டமைப்பு அப்படிங்கிறது சிதைந்து போகாமல் இருக்க வேண்டும் என்றால் உங்கள் குழந்தைகளின் மனதிலும் அந்த குடும்பத்தை பற்றின ஈர்ப்பை, அதனுடைய அடிப்படை புரிதலை புரிய வைக்க வேண்டும். அதுக்காக நம்ம என்ன கிளாஸ் எடுக்கணுமா? கிடையாது.
வீட்டில் நீங்கள் கணவன் மனைவியாக நடந்து கொள்ளுங்கள். அப்பா அம்மா வந்துட்டு இப்படி தான் இருந்தாங்க அப்படின்னு அந்த குழந்தைக்கு தெரியணும். நல்லா பேசுவாங்க, கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, எதாக இருந்தாலும் உட்காந்து பேசி தீர்த்துக்குவாங்க, சண்டை போடுவாங்க, ஆனால் அடுத்து உட்காந்து பேசுவாங்க, தீர்த்துருவாங்க. அப்போ அந்த குழந்தை அதிலிருந்து என்ன படிப்பினை எடுத்துக்கும்? வருங்காலத்தில் சண்டை வந்தால் கூட அந்த இடத்துல நம்ம அப்பா அம்மா இப்படி இருந்தாங்களே உட்காந்து பேசுவாங்களேன்ட்டு பேசி தீர்க்கக்கூடிய அந்த ஆற்றலுக்கு போகும். ஆனால் தனிமையில் இருக்கிற ஒருத்தரை குடும்பத்தில் கொண்டு வந்து விட்டால் அவர் எடுக்கிற முடிவுகள் எப்படி இருக்கும்னு யாருனாலையுமே சொல்ல முடியாது. அது கிட்டத்தட்ட மனநிலையை சிதைத்து ஒரு கொடூரமான முடிவை எடுப்பதற்கு கூட அவர்களுக்கு வழிவகை செய்து கொடுக்கும். அதனால் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் நம்மளுடைய கண்ட்ரோலில் வச்சு அந்த குழந்தைகளுடைய மனநிலையை ஆனந்தமாக வைத்து கொள்ள வேண்டும். முடியுதோ முடியலையோ மாதத்தில் ஒரு நாள் எப்படியாச்சும் நம்ம குலதெய்வ கோயிலுக்குனாச்சும் போயிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். கோயிலுன்னா நம்ம உடனே aanmeegam சம்மந்தமாக அப்படின்லாம் வேணாம், கொஞ்சம்னாச்சும் அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்கணும். அதனால தான் அந்த காலத்தில் மாதம் ஒரு தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பழனிக்கு போயிட்டு வாங்க, சமயபுரத்துக்கு போயிட்டு, ஏன் தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு வேலையிலிருந்து நம்ம கொஞ்சம் விடுப்பு எடுத்துக்கிட்டு வெளியே போனோம்னா மனநிலை பார்த்திங்கன்னா ரொம்ப புத்துணர்ச்சி அடையும். இப்போ பணம் இருக்கவங்க வந்துட்டு ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி நம்ம லெவலுக்கு நம்ம பேசுகிறோம். சில பேர் வந்து சுவிட்சர்லாந்து போகிறாங்க, யூஎஸ் போகிறாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க கூட போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு அந்த புத்துணர்ச்சி அவங்க மனசில் இருக்கும். எல்லா விஷயங்களையும் தொடர்ந்து படபடபடன்னு செய்வாங்க. அப்போ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு எங்கேயாச்சும் போயிட்டு வர முடியுதா, குழந்தைகளுடன் சென்று வருகிறீர்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பாக நீங்களும் சரி அந்த குழந்தைகளும் சரி தனிமை அப்படிங்கிறத விரும்பாத நிலைக்கு போயிடுவாங்க. எதாக இருந்தாலும் அப்பா அம்மா கூட இருக்கணும், எதாக இருந்தாலும் பேசி தீர்த்து முடிவெடுக்கணும். இப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு அந்த குழந்தைகள் வருகிறார்கள் அப்படின்னா அது ஆரோக்கியமான ஒரு எதிர்காலத்தை அவர்களுக்கு அமைத்து கொடுக்கும். மாறா ஃபோன் வச்சுக்கிட்டு இருந்தால் சாப்பிட்றாங்க, ஃபோன் வச்சுக்கிட்டு இருந்தால் நம்மளை தொந்தரவு பண்ணுறதில்ல. இந்த மாதிரி நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா கண்ணு பாதிக்கப்படுறது ஒன்று, மனநல அளவில் நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு அவர்கள் பாதிப்புக்கு உள்ளாயிடுவாங்களோங்கிற பயம் இருக்குது. ஏன்னா இன்னும் அது சார்ந்த ஆராய்ச்சி கட்டுரைகள் வர வரத்தான் தெரியும். ஆராய்ச்சி கட்டுரைகள்லாம் எப்படி வருது, அந்த குழந்தைங்களோட சாம்பிள் எடுத்து அந்த சாம்பிளாக நம்ம குழந்தைங்க இருந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் அடியனுடைய வேண்டுகோளுமே கூட. அதனால் குழந்தைகளின் எதிர்காலம் நமக்கு முக்கியம். அந்த குழந்தைகள் மீது கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. கண்டிப்பாக அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறதும் நம்மளுடைய தலைமுறை சார்ந்த ஒரு ஆர்வம் அது. அதை எப்பொழுதுமே சிதைத்து விடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மனதில் வைத்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.